பாடு, நல்லா வாசமாக இருக்கே.
அவ்வளோதான். நெருங்க நல்லா பாஸ்தா சர்க்கரை ஏலக்காய்லாம் போட்டு நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான். நெய்யில் தாளித்து ஊற்றி விட்டாச்சா? இப்போ அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
சரி, வெல்லம் கொஞ்சம் நல்லா போட்டால் தான் நல்லா இருக்கும் அதுக்கு.
3 வெல்லம் போட்டிருக்கேன்.
ம்.
அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுருவோம். பால் இங்கே நல்லா காய்ச்சி வச்சுருக்கேன். குடிக்க போகிறதுக்கு முன்னாடி பாலை ஊற்றி அப்படியே எல்லோரும் சாப்பிட வேண்டியதான்.
ம். ம். எப்போயும் ஊற்றி வச்சா ஒரு மாதிரி ஆயிருமா?
ஒரு வேளை திரண்டுடும், அதுக்காக.
ம். நல்லா வெந்துடுச்சா?
ஆ ஆ நல்லா வந்துட்டு.
ம். Okay okay, done.
Okay, அவ்வளோதான் அவ்வளோதான். பாலை ஊற்றி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம்.
இங்கே ஒரு நிலா வருது பாரு.
ஆ பாயாசம் அவ்வளோதான்.
நிலாவுக்கு பாயாசம் பிடிக்குமா?
ஓ
வேண்டா ஏண்டா நிலாம பாயாசம் பிடிக்குமா உனக்கு?
பிடிக்கும். ம் பிடிக்கும். ஆறட்டும்டா, ஆறட்டும். ஆறுனவொன்னே குடிப்போம். இருக்கட்டும். இங்கே
ஆமலே நிலா எனக்கு ஒரு அவா கொடுக்குறது இல்லை ஆமலே.
ஒரே ஒரு அவா விட்றா மாமா.
ஒன்று கொடுறா, ஒன்றே ஒன்று, ஒன்றே ஒன்று, ஒன்றே ஒன்று.
பாவம் தானே மாமா. குடு குடு குடு. எப்போ எங்கே இரு? கன்னத்துல கொடுத்துருவாங்க, வாயில கொடுத்துருவாங்க. ரெண்டு மறைக்காம இருக்கு.
ஒரே ஒரு ஒரே ஒரு இது விட்றா. இல்லாமா ஒரே ஒரு அப்பா கொடுறா.
பாயாசம் சாப்பிட போறோம். சரி ஒன்னே ஒன்று. சரி அவ்வா கொடுத்துரு. ஒன்னே ஒரு அவ்வா, ஒன்னே ஒரு.
ஒரே ஒரு அப்பா விட்றா, ஒரே ஒரு அப்பா விட்றா.
ஐயோ கையில கையில வாயெல்லாம் ஒத்திக்குது.
சரி, வாயெல்லாம் வேண்டாம், வாயில கன்னத்தில் கன்னத்தில் எங்கே இன்னொன்று இன்னொன்று.
சரி வாங்க மாமா. சூடு ஆறட்டும்.
பாயசம் குடிப்போமா?
வாங்க வாங்க.
சூடான குடிப்போம். உனக்கு பிடிக்கும்ல பாயசம்? ஏண்டா? ம் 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 ம்.
வாங்க அத்தையெல்லாம் வந்துட்டு போய் பாப்பா அம்மாச்சி எல்லாம் வந்துட்டாங்கல்ல. அம்மா என்ன சத்தியம் வாங்கினாங்க? என்ன விஷயம்?
வீட்டுக்கு கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லி சத்தியம் வாங்கிக்கிட்டு தான் அழைச்சிட்டு வந்தாங்களாம்.
எப்பா
அதனால வீட்டுக்கு போயிடணுமா?
அதனால பயந்துகிட்டு கிளம்புவோம் ஆமான்னு அவளே வாண்டடா கூப்பிட அடிச்சு வரனால போக மாட்டாவ.
கூப்பிடுறா மகி. இது மகி கூப்பிடுறா.
ஏ அப்பா, மிரட்டி வைக்கிறீங்க பிள்ளைகளை.
எங்க இருங்க? ஏன் மகி அப்படிலாம் இல்லை, ஒரு நாளைக்கு தங்கலாம்டா வாடா. நாளைக்கு போயிருமா சாயந்தரம் வாங்க. ஐயே தங்க சொல்லி கம்பல் பண்ற நிலமா
அதான் இல்ல இல்ல அவளை சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கா பாருங்க.
ம்.
இல்ல, எப்போதும் தங்குறேன்னு அழுவுங்க, பிடிச்சி இழுத்துட்டு போவா. இன்னைக்கு இது போட்டு கூப்பிடுறாங்க தங்க.
வாசலைட்டு போடுங்களேன், இருட்டா இருக்குல்ல.
என்னடி மகியக்கா விட்டு கிளம்புறாங்குது.
பஞ்சமணி ஏய்
அக்கா கிளம்புறேங்கிறா, என்னடி பண்றது?
மாமூலு ஐயோ ஐயோ வா.
அடிச்சு போடுவான் தூத்து.
சரி.
போய் என்ன பாத்துட்டு வந்து சீட்டு.
என்ன? ஆ.
சீட்டையே காணோம்.
அது சரிதான்.
நான் தேடி பார்த்தேன்.
ஏ, பணத்தை கட்டுங்க, ஓடுங்க. எவ்வளவு கட்டணும்னு கேட்டுக்கோங்க அப்பாட்ட.
100 ரூபா. 200 ரூபா.
ஆ, போய் கட்டிட்டு வா.
200 ரூபா.
சீட்டுங்க.
சீட்டு தான் காணும் நேத்து.
சரி, நாளைக்கு வர வச்சுக்கலாம்.
நேத்துக்கு அப்படிதான் கொடுத்தேன் நான் முந்தா நாளும்.
எப்படி காணா போவோம்?
பாருங்க, ஃபைனான்ஸ் எடுக்கிற சீட். ஆ, போய் கட்டிட்டு வா.
ஏ, கண்டுபிடிச்சிட்டேன்.
ஏய், கண்டுபிடிச்சாச்சு.
வேகமா ஓடி, அவங்க எவ்வளவு நேரம் இருப்பாங்க?
அதெல்லாம் இருப்பாங்க.
பாப்பா தான் கட்டும்.
பாயசத்தை ஊத்த அவசரப்படுத்துருச்சு. யாரும் நடிச்ச உடனே ஓடி போய் யாருன்னு பார்த்துட்டு சீட்டு. ஐயோ, இப்ப அவன் பண்ணுவான் பாரு தம்பி, இதெல்லாம் பார்த்துட்டு.
இதே பாட்டி இறங்கிட்டான் தான்.
ம்.
இதே பாட்டி இறங்கிட்டேன் ஸ்டாண்டு பண்ணி.
என்னது என்னது?
உனக்கு தெரியாது.
இந்தா.
ஒருத்தன் என்ன அமைதியாக படுத்திருக்கான்?
இல்ல, ஏன் சிரிக்கிறான் பாரு.
யாருடா அது?
நான் எடுத்துக்க.
யாருடா அது? யாருடா அது?
கட்டிட்டியாடா சீட்டு? இந்த வாடா உனக்கு பாயசம்.
கடல மிட்டாய் டெய்லி கொடுப்பாங்க. கொடுத்துட்டு பார்த்துட்டே நிக்குது.
ஏ.
நாளைக்கு தரேன்டா.
என்ன சொல்றாரு?
கடல மிட்டாய் கொடுப்பாங்க டெய்லியும், 2 நாளைக்கு ஒருக்க, 2 நாளைக்கு ஒருக்க. இன்னைக்கு கடல மிட்டாய் இல்ல, அவங்களே பார்த்துட்டு நிக்குது. நாளைக்கு தரேன்டான்னு சொல்லி தான் வருது.
ஓ, கொடுப்பாங்க நிக்குதா?
டெய்லி பழகிட்டார்ல. டம்ளரே, டம்ளரை குடு.
பேசுது.
ஆமா, ஆத்துறத பாரு.
ஒரு வாரம் தான் அந்த வரல இங்க நான் ஒழுங்கா அதுக்குள்ள நல்லா பேச கத்துக்கிட்டாலே.
ஆத்திர அவங்க அம்மா கிட்ட போய் இப்படி வாசல் கிட்டே இருந்து முணு முணுன்னு பேசுனுச்சு. என்னமோ பேசுது வர முழுன்னு போய் என்னன்னு கேளுனாங்களா, போய் கேட்குறேன். மேகி செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்டுச்சான். அவங்க அம்மா நாளைக்குனாலும் சரிம்மா நாளைக்கு செய்வோம், இப்போ பாயசம் குடிப்போம்னு சொல்லுதான் அவங்க அம்மா கிட்ட.
ஐயே, உன் தம்பி பேசுவானா?
பத்து காலம்.
இங்க சிரிக்கிறான் பாரு.
இந்த சீட்டு தான்.
இந்தாம்மா.
ஆத்தா சொரை காணும், சொரை காணும் உங்க ஆத்தாவோட சொரை. ஓ, கொலுசு கத்துதாடி தங்க பிள்ளை.
ஏ, டம்ளரை குடு.
கொலுசு கத்துதே.
சரி, வேற
சரி, எல்லாம் இருட்டாக இருக்குய்யா.
இருட்டா இருக்குதம்மா. என்னடா இப்படிதான் இருக்கு?
நான் 3 லிட்டர் இருந்துச்சு. மூணு.
அப்புறம் சப்பு போடுற பாரு. அக்கா பிரியாக்கா டம்ளர்.
எப்படிடா இருக்கு மையமா?
ஆ.
ம்.
அவ்வளோ 100 ஒரு ரூபாய்க்கு நடிக்கிறது 100 ரூபாய்க்கு நடிச்சிருவாடுவோம்.
இல்லாமா, டேய் நிலாமா, எப்படிடா இருக்கு? நிலா, டேய் நிலாமா, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
கையை பத்தியா இல்லை?
கையை பார்த்தீங்களா இல்லையா?
ம்.
சூப்பரா இருக்குங்க மாமான்னு சொல்லு. சூப்பரா.
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்காடி. சூப்பரா இருக்கா?
ஆ, இனிப்பெல்லாம் கரெக்டா இருக்கு, நல்லா இருக்கு.
கேட்கறானா?
சரி, போ, நீ போ.
கொடுக்கட்டா? பிரியா, ஒரு சொட்டு கொடுக்கட்டா?
வேணாம், வேணாம், வேணாம். ஏய், இனிப்பு கூட வேணாம், வேணாம்.
வேணாம். சரி, வெறுங்கை.
போயா.
ஆ. ஆ, இவன் பார்க்குறான் பாரு. ஏய், அப்பா. குஞ்சுமணி.
படல.
குஞ்சுமணி. ஆ.
இந்த இதுல ஆத்திக்கண்டா. இதுல ஆத்திக்க. எது மாதிரி மசாலா போட்டா? ஏய், இது நல்லா இல்லையா? இது நல்லா இல்ல. அது செஞ்சிருக்கலாம் மாம், இது நல்லா இருக்கலாம். மசாலா போட்டு செஞ்சிருக்கலாமா?
நாளைக்கு செய்வோம், விடுங்க.
ம், சரி, thank you. குடிங்க. ஆ, சரி. ம், இந்தா.
ம்.
ம்.
ஏ அப்பாடி. ஆ. அப்பா. ஏ அப்பா, பன்னெண்டாயிரம் வந்துட்டான், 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 வந்துட்டான்.
கிளாப் பண்ணுது நிலா.
ம்.
அவங்க தம்பி குப்பாந்துட்டான். இப்ப கையை வலிக்குது பிள்ளைக்கு.
ஏய், அவன் எடுக்க, எடுக்க வேணாம். ஆமா, எடுத்து.
வந்துடா, வந்துடா.
ம். கரெக்டாக அந்த டயத்துக்கு இதான்னு வந்துடுது. குஞ்சுமணி. ஆ. ம்.
ஆமா.
ம்.
பாஸ்தா பாயாசம் சூப்பரா இருக்கு.
ம்.
நல்லா இருக்கு.
இனிமே வந்து இப்படி படுக்க மாட்டான். இனிமே வந்து இப்படி மல்லக்க படுத்துருவான். ஆ?
போற.
குப்பரை படுத்துருவான்.
குப்புறப்படுத்து.
ஆ. நடக்க ஆரம்பிச்சிருவான். ஆ.
நவுந்துட்டு தான் போறது.
ஆ.
அப்புறம் அடுத்து கூட வண்டி போறது.
போட்டு இனிமே தான் பாயை போட்டு தள்ளு தள்ளுன்னு தள்ளுறது.
ஆமா.
ஏ, குஞ்சுமணி.
தம்பி.
என்ன பார்க்கறேன்.
இல்ல, அவங்க என்ன பேசுது கூட அதே டைலாக்க இவங்க ஒரு வேலை.
ஆண்டா கூட.
இங்கே பாரு, உடம்பு பூரா போட்டு இழுக்கிறத பாரு. எறும்பு வரப்போகுது நைட்டு.
கீரிப்புள்ள, அவ்வளவு பெரிய கீரிப்புள்ள.
எங்க?
பாத்ரூம்ல ஏறி போ.
நான் திராட்சை சாப்பிட ஆரம்பிச்சுக்கோ.
இந்தா குடிச்சு போறேன். குடிச்சு விட்டு இதுல கப்புல ஊத்தி.
ஏய், நான் ஒண்ணும் பண்ணல, குடிக்கவே இல்லை. ரெண்டு இது வாயில எடுத்து வச்சுக்கிட்டேன், அவ்வளவுதான்.
யாரு?
ஆ, நான் தான். பிரியாவோடதுல இப்ப நான்
அவ சொல்லவே இல்லை.
அவ தான் கேட்டா, குடிச்சு விட்டு கப்பில் ஊத்தி வச்சுட்டீங்கன்னு கேட்டா.
ஏய், சத்தம். குஞ்சுமணி, சத்தம். ம்.
வீடியோ எடுக்கிறோம்ல.
சத்தம் போடக்கூடாது.
போடாத.
ம்.
நாங்க வந்து சூப்பரா பாயசம் வச்சு எல்லாரும் சேர்ந்து குடிக்கிறோம். நல்லா இருக்கு. இல்ல, பாயசம் எப்படிடா இருக்கு?
அது என்ன?
இப்படி செய்யறாங்களா? சூப்பர்.
சரி, நிலாமா, நல்லா இருக்கா நல்லா இல்லையா? நல்லா இருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா? சரி, உங்க அப்பாவுக்கு கொடுப்போமா வேண்டாமா? கொடுப்போமாடா. சரி.
இது ஊற்றிக்கிட்டியாடா?
சரி, சாப்பிடு சாப்பிடு, அப்புறமா தொடச்சிக்கலாம்.
தம்பி கொடுப்போமா நிலா? தம்பி கொடுப்போமா?
ஆமாம், மாமா மாமா கொடுப்பானுக்குது.
உங்க அப்பாவுக்கெல்லாம் இல்ல.
நிலாமா, இது அமலு.
அப்பாவுக்கெல்லாம் இது.
சரி, மாமாவுக்குடா. நிலா, மாமாவுக்கு கொடுப்போமா? ஆ.
ம்.
ஆ. அப்பா கொடுப்பா ரெண்டு பேருக்கும். ஆ, சரி.
ஏ அப்பா, என்ன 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 சவுண்டு? 5 மணி, 5 மணி, என்ன சவுண்டு? சவுண்டு வரக்கூடாது பார்த்துக்கங்க, வீடியோ எடுக்கிறோம்ல.
பழம சவுண்டா இருக்கு.
சத்தம் வரக்கூடாது. ஆ.
இல்ல, சமயத்துல இப்படிதான் கத்தும்.
ம். இந்தாடா, உனக்கு இன்னும் கொஞ்சம் வேணுமா? இது கட்டதில் போடுறேன்.